சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நானூறு கிராம் பச்சரிசி மாவு, நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு வச்சுருக்கிறேன். இதை போட்டலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான். ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டலாம். அரை முடி தேங்காவை நான் பூ பூவாக திருக்கி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சின்ன சின்னதாக கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நானூறு கிராம் பச்சரிசி மாவுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் காய்ச்சி ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப கம்பி பதம் பாகு பதம்லாம் வர வேண்டிய தேவையே கிடையாது. வெல்லம் கரைஞ்சி நம்ம ஃபில்டர் பண்ணால் போதும். ஏன்னா வெள்ளத்தில் மண் குச்சி இதெல்லாம் இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ வெல்லம் சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு நம்ம கிளறிக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பார்த்து பக்குவமாக பிசைஞ்சுக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி கூட ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நான் எல்லா வெல்லமுமே ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். வெது வெதுப்பாக இருக்கும்போது கை வச்சு நம்ம பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப கொழக்கட்டை ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் அச்சு இருந்தால் கூட அச்சில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு, இனிப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை பிடி கொழுக்கட்டையாவோ இல்லை உருண்டையாவோ இல்லை குட்டி குட்டியாவோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருட்டிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டையெல்லாம் நான் சிலிண்டர் ஷேப்பில் நான் உருட்டி வச்சிருக்கிறேன். உங்கள் விருப்பம் போல் பிடி கொழுக்கட்டை உருண்டை ஷேப்பில் எப்படி வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். நான் இந்த ஷேப்பில் உருட்டி வச்சுக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இதை எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிளேட் வச்சிருக்கிறேன். இப்போ இதில் நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதில் உள்ளே வச்சிடலாம். நீங்கள் இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ எல்லா உருண்டையும் உள்ளே வச்சாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கொழுக்கட்டை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. சுட சுட டேஸ்டான தேங்காய் வேர்க்கடலாம் போட்டு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு செய்து கொடுக்குற மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.